பூங்கன்றுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி போட்டு அப்படியே நான் நல்லா மொழுகிட்டு என்னண்டா இது வழக்கு பாத்தி கிண்டி வச்ச நாங்கள் மழை பெஞ்ச தண்ணி தேங்க நிற்கும். நான் ஏன் சத்திய மாட்டி நிற்கிறேன்டா.
இப்போ கொண்டு வைக்கிறா. என்ன மோனிகா, இது மட்டும் இல்லை, மோனிகா வந்து ஒரு பெரிய ஒரு ஆளாக மாற்ற வேணும்.
பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வர பண்ணின அவன் நித்திரையாக அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளின் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். வீட்டை இருக்கிற பெரிய மரம்ண்டா இதைத்தான் சொல்லலாம். தென்னையெல்லாம் நான் கேட்கல, ஒரு பூக்கண்ணுன்னா இதைத்தான் சொல்லுவேன். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா. இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னா எங்களோட வீட்டை தான். என்னண்டா இன்னைக்கு வந்து நாங்கள் சுத்தமாக வீடை சுத்தம் பண்ண போகிறோம். வீடில் வீடு வெளியால் சுத்தம் பண்ண போகிறோம். ஸ்கூலில் சுத்தம் பண்ண மாதிரி இங்கே எங்களோட வீட்டையும் சுத்தமாக செய்யணும். ஸ்கூலை க்ளீன் செய்யலாங்கன்னு வைப்பேன். அதே மாதிரி தான் எங்களோட வீடுகள்லேயும் ஒவ்வொரு வந்து சுத்தமாக வைத்தா தான் எங்களுக்கும் ஒன்று பாதிப்பும் ஏற்படாது. சுத்தம் இல்லாமல் வச்சுருந்தா எங்களுக்கு ஏதாவது நோய் நொடியெல்லாம் வந்துடும். அப்படியே நாங்கள் சுத்தமாக தான் வச்சுருக்கணும். நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியாக பின்னேரம் எனக்கு ஒரு டியூஷனும் இல்லை. இரவு தான் சில எனக்கு சில டியூஷன் இருக்கும். அப்போ இப்போ நாலு முக்கால் நாலு டைமாக இருக்கும். இப்போ வந்து நான் அம்மாவோட சேர்ந்து நானும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். என்ன மாதிரி இன்னும் சின்ன பிள்ளை இருந்தால் அம்மாவுக்கு உதவி செஞ்சு கொடுங்க, அப்போ தான் அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நான் வந்து படுத்து எழும்பினா சில வேளை சனி ஞாயிறு மட்டும் இல்லாட்டிக்கு அது நேரம் போய் ஸ்கூலுக்குன்றபடியாக சனி ஞாயிறு மட்டும் கூட்டுவேன், வீட்டை கூட்டுவேன், பாத்திரம் சில வேலை விளக்குவேன். நான் எங்களோட டீச்சர்லாம் கேட்குறவ, நீங்கள்லாம் என்ன வேலை செய்கிற நீங்கள்? அப்போ நாங்கள் அம்மாக்களுக்கு என்ன வேலை செய்கிற நீங்கள்ன்ட்டு கேட்குறவேனா. இப்போ நான் வந்து கன நாள் ஆச்சு வீடியோவுக்கு வந்து எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட மாலை பொழுதை இனிதான் நாங்கள் தொடங்க போகிறோம். அம்மா கூட்டி கொண்டு இருக்கிறா. சரி, இப்போ வந்து நாங்கள் தொடங்குவோம். இதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோவுக்கு வராங்க பார்க்குற எல்லாரும் எங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ புதுசு புதுசாக வரும். என்ன போன என்னென்னா இப்போ போன முறை வந்து என்னென்ன அம்மாக்கள் அந்த அந்த பூங்கண்டெல்லாம் வாங்கி வச்சதை பார்த்துருப்பீங்க. மல்லிகை நிறைய பூ ஏதோ ஒரு பூ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுபடியாக போன முறையெல்லாம் பூ வாங்கி பூக்கண்டு வாங்கி நான் இடையில நான் இங்கே போயிட்டேன்னுட்டு அப்பாவும் அக்கா சேர்ந்து தான் நிற்க வேணாம். இன்னைக்கு வந்து நான் சேர்ந்து விட போகிறேன் அம்மாவோட சேர்ந்து. சரி, இப்போ வந்து மாலை கத்துறது நான் ஸ்கூலுக்கு இதை கொண்டு போகிறேன்னா இந்த நித்திய கல்யாணிலேருந்து நான் ஆஞ்சி கொண்டு போகிறேன்னா காநாட்டுக்கு அங்கால ஏதாவது மஞ்சள் பூ சேர்த்துருந்தா அதே மாஞ்சிட்டு, இல்லை வெளியால் ஏதாவது பூ இருந்திருந்தா அதே மாஞ்சி சேர்த்துட்டு மாலை கட்டி கொண்டு போவேன். சில வேளை பூவை கொண்டு போய் அங்கே வைப்பேன், கா எல்லாம் பிரேயருக்கெல்லாம் வைப்பேன். இப்போ வந்து நாங்கள் என்னென்னா இதுவும் ஒரு பெரிய மரம் ஆயிட்டு எங்கண்டா வீட்டை இருக்கிற பெரிய மரம்ண்டா இதைத்தான் சொல்லலாம். தென்னையெல்லாம் நான் கேட்கல, ஒரு பூ கண்ணுன்னா இதைத்தான் சொல்லுவேன். அதுதான் எனக்கு இந்த பூ வந்து ஒவ்வொரு நாளும் நான் ஆஞ்சு கொண்டு இருக்கிறேன்னா இந்த பாவன் இப்போ சும்மா விளையாடி கொண்டு இருந்தேன்னா இப்போ வந்து நான் பூ கண்டு நட போகிறேன். அதை இப்போ பார்ப்போம் வாங்க. வந்து இப்போ வந்து நாங்கள் இதை வச்ச பூக்கண்டு இதுலேருந்தே பூக்கள் வலிக்கிட்டு மழையை மண்டபடியாக மழையெல்லாம் கொட்டியில் பூக்கிட்டு இதை பக்கத்தில் டப் இருக்கிறபடியாக நாங்கள் ஏதாவது டப்பில் வந்து கை கழுவ இந்த பூவெல்லாம் போட்டுட்டு போவோம். இது நித்திய கல்யாணி, இது சூரியகாந்தியோ நினைக்கிறேன். மல்லிப்பூ எனக்கு பிடிக்கும். இந்த இது மல்லிப்பூ இல்லை, இது என்ன பெருசாக வளர்ந்துட்டு. முதல் சின்ன சின்ன நான் மொட்டு மொட்டாக இருந்தேன், இப்போ இது ரெண்டும் பெருசாக வளர்ந்துட்டு. இது வந்து செவ்வரத்தை. சரி, இது வள நாங்கள் நடுவோம். ஆம், சரி, இப்போ வந்து நாங்கள் நட்ட கண்டுகள் எல்லாம் நாங்கள் போட்டிருப்போம், அதெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க. சரி, இது வரை நாங்கள் நடுவோம். சரி, இப்போ வந்து என்னென்னா நான் இப்போ இப்போ பூக்கண்டுகளை காட்டி கொண்டு இருக்கேன். பக்கத்தில் கோயில் இருக்கிறபடியா இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாண்டபடியா அதில் பாட்டு போட்டிருந்தபடியா என்னென்னா பூக்கண்டுகளை பார்க்கல காட்டல அதபடியா பாட்டு போடுறது நிப்பா இப்போ நிப்பாட்டியாச்சு. இப்போ நேரமும் போயிட்டு என்னண்டா இப்போ நாங்கள் என்னென்ன பூக்காடு நான் நானும் மாம்புண்டை எல்லாம் என்னண்டா கையால் பிடிச்சி பூங்கணுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி போட்டு அப்படியே நான் நல்லா மொழிகிட்டு என்னண்டா இது வழக்கு பாத்தி கிண்டி வச்ச நாங்கள் மழை பெஞ்சா தண்ணி தண்ணி நிற்கும். நாங்கள் சட்டை மாட்டி நிற்கிறேன்டா என்னென்ன பாட்டு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாம் பூங்கணுக்கெல்லாம் இது பண்ணலாம் செஞ்சுட்டு நம்ம இதுலேயே குளிச்சுட்டு வந்து தண்ணியெல்லாம் அப்படியே முழுகிட்டேன். அதோடைய சட்டியெல்லாம் மாற்றிட்டேன். இனி வந்து நான் என்னடா மா எங்களுடைய வெள்ளிக்கிழமை மாய போகிறது முடிஞ்சு இப்போ இரவாக போகுது. சரி, இப்போ வந்து நாங்கள் பாத்தி கிண்டி வச்சுட்டு மழை நீராக அப்படியே சேமிச்சு அப்படியே நிற்கும். அதுக்காண்டி பாத்தி கிண்டி வச்சுருக்கோம். எல்லாம் இந்த கேக் மாதிரி கிடக்குது. சரி, இப்போ வந்து நாங்கள் இதெல்லாம் இந்த கொழும்புல தானே வாங்கிட்டு வந்தபடியா கொஞ்சம் நாளாக பண்ணபடியா நாங்கள் வடிவ பசலை எல்லாம் போட்டு பூட்டை ஆட்டமெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வடிவா வச்சாதான் அது பெரிய மரமாக எங்களுக்கு பழம் கனி காய்ச்சி எல்லாம் தரும். இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன மரங்களை வைக்கிறோம். ஐயோ, இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே செடிகள் வச்சிருவேன். எல்லா செடியும் அங் இது வாரத்துலேருந்து இவ்வளோத்தோட முடியுது. அந்த செடியில இருந்து எந்த சரி இப்படியே நீளத்துக்கு பாருங்க. தேசியில இருந்து என்னண்டா அந்த கலர் செடியிலேருந்து முடியுது. தேசி குரோட்டன் ஜம்பு கருவேப்பிள்ளை, இதுவும் ஒரு கருவேப்பிள்ளை, இது மணிக்க மணிக்கு, இது வீட்டுக்கு வடிவா வைக்கிறது. இது வந்து என்ன பேர் தெரியல. இது கலர் மரம், இதுவும் கலர் கலர் மரம், அதுவும் கலர் மரம், அது வீட்டுக்கு வடிவா வைக்கிறது. இது குரோட்டன், இதுவும் குரோட்டன் தான் நினைக்கிறேன். அது என்ன அந்த இப்படி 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 கிடக்கிறபடியா குரோட்டன் இருக்கும். வீட்டு வழக்கு வடிவுக்கு வைக்கிறது. கிறிஸ்மஸ் மரம், கிறிஸ்மஸ் மரம் டிசம்பர் கிறிஸ்மஸ் வளர்ந்த அப்புறம் அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கிறது. அதான் அந்த கிறிஸ்மஸ் மரத்துல அந்த பெருசாக வளர்ந்தா எல்லாரும் என்ன நீங்கள் எல்லாரும் அதில் வட்ட வட்டமாக கொழுவி கொழுவி வைப்பீங்க. நீங்களும் இப்படி மரம் குட்டி குட்டியாக எல்லா மரம் நட்டு வச்சுருக்கீங்க. என்னென்னா கொமெண்ட்ஸ் எல்லாம் ஓடுங்க. சரி, இப்போ இதை வாயிட்டு இப்போ அஞ்சா அஞ்சா அஞ்சரை அஞ்சா முக்காலாக இருக்கும். இப்போ நான் அக்காவுக்கு கிளாஸ் இருக்கு, ஏழுக்கு தான் முடியும். சரி, இப்போ நான் நாளைக்கு சொல்லிடுவேன். அதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் நிறைய செடிகள் வச்சுருந்தா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. சரி, யாருக்கு நாளைக்கு சொல்லுங்க.
சரி, மோனிகா டியூஷனால் வந்திருக்கிறா. இன்றைக்கு இப்போ மோனிகா தான் ஸ்டார்ட் பண்ணினவா வீடியோ. அவள் தான் ஃபுல்லாகவே வீடியோ செய்து கொண்டு நானும் அங்கால கூட்டி கொண்டு நான் பார்த்து கொண்டாந்தான். அதில் இப்படி கதைச்சவான்னு நீங்கள் கட்டாயம் கொமெண்ட்ஸை சொல்லுங்க. என்னென்னு சொன்னால் அவள் பா எதிர்பார்த்து கொண்டு இருப்பாள் கொமெண்ட் என்ன வருதுன்னு சொல்லி. என்ன மோனிகா, இப்போ டியூஷனை வந்து அவளுக்கு ஒரு கட்டாயம் இரவில் ஒவ்வொரு நாளுமே ஒரு கட்டாய பாடம் மாதிரி ஒன்று படித்து கொண்டு இருப்பாள். இந்த நேரம் என்ன படிக்கிற நீங்கள்?
பாய் பாய்.
பைபிளும் அப்பா எடுத்து சொ சொன்னார்.
ம்
ஒவ்வொரு அப்பா ஒவ்வொரு நாளும் சொல்லுவார் எடுத்து படிக்க சொல்லி பைபிளை. அவளுக்கு ஒரு கட்டாய பாடம் மாதிரி அந்த பைபிளை எடுத்து தன்னை பாடல ஏதோ படித்து கொண்டு இருப்பாள். ஆனால் விளங்குதோ இல்லையோ தெரியாது, ஏதோ வாசிப்பா.
சரி,
விளங்குது விளங்குது விளங்குது.
விளங்குதாம்மா?
என்ன விளங்குது மோனிகாவுக்கு?
நான் நேற்று வாசிச்ச சொல்றேன். நேற்று வந்து என்னண்டா, முதலாந்தவன் பூமியெல்லாம் உருவாக்கி என்னண்டா வானங்கள் உருவாக்கிறவர், வானத்தையும் பூமியையும் உருவாக்கிறவர். இரண்டாவது தேவன் என்னண்டா
சரி, நீ முழுமை இல்லாமல் சொல்கிற.
ம்
நீ இப்போ அடுத்த அடுத்த ஒரு இதை பகுதியை படி.
அது தொடர்ச்சியாக படிக்க அது இது விளங்கும் என்ன மோனிகாவுக்கு? அப்படியே சரி. இப்போ மோனிகா கொண்டு வாசிக்க போகிறேன்.
ஆ, பேனையெல்லாம் குறித்து என்ன மாதிரி முதல் பைபிளை கையாளுற நீ மோனிகா? பைபிளை என்னண்டு கையாளுற நீ?
கையால
இப்போ நீ அடுத்தது படிக்க போகிறேன்னா என்ன செய்கிற நீங்கள்?
அடு அடுத்தா படிக்க போகிறேன்டா. நான் இப்போ இந்த நூலை வச்சுட்டு எனக்கு ஒரு பென்சில் ஆக்குது போட்டுட்டு நாளைக்கு இந்த இது பாடமாக படிக்கணுமெண்டா இது படிப்பேன். இவ்வளோ கடம் படிச்சுட்டு இருந்தால் இதில் ஒரு கோடையும் போட்டுட்டு தொடங்கினதுலேருந்து கோடை போட்டுட்டு அடுத்தது இதை நான் நாளைக்கு படிப்பேன். அப்படி. சரி, இப்போ நான் வந்து அதிகாரம் மூன்று வாசிக்க போகிறேன். நான் ரெண்டு வாசித்தேன், ஒன்று வாசிச்சுட்டேன். இப்போ மூன்று வாசிக்க போகிறேன். சரி வாங்க வாசிப்போம். கிழக்கே ஓடும் நாலாம் ஆற்றுக்கு ஐ ஐபிரித்தா என்ற பேர். பதினஞ்சாம் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தும் காக்கும் வைத்தார். பதினாறாவது தேவன் ஆகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம். பதினாலாவது நாளாம் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனிமையை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பதினெட்டாம் பின்பு தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையாக அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். பத்தொன்பதாவது தேவனாகிய கர்த்தர் வெளி வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தில் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கிய ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவன அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்த ஜீவ அந்த ஆதாம் என்ற பேரா பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. இருபது. அப்படியா ஆதாம் சகல விட்டு நாடு மிருகங்களும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கு ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. இருபத்தோராவது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வர பண்ணின அவன் நித்திரையாக அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளின் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். இருபத்தி ரெண்டு தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனின் எடுத்த விலா எலும்புகளை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். இருபத்தி மூன்றாவது அப்பொழுது ஆதாம் அவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் மனுஷனின் எடுக்கப்படியினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றார். இருபத்தி நாலு இது மித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைத்திருப்பான்.
உங்களோட அடுப்புல நிற்காதோ?
அவர்கள் ஒரே மாம் மாம்சமாயிருப்பார்கள். இருபத்தஞ்சு ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளை வெட்கப்பட்டார்கள். ஓராம் தேவனாகிய கர்த்தர் உண்டாகின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளாயிருந்து அது ஸ்திரியோட
சரியா காணும்மா. ஃபுல்லாக கலைக்குது, இவ்வளவு தொ இவ்வளவும் வாசிச்சிருக்குது.
அப்படின்ட்டு இல்லை, வீடியோவில் இருந்தோம் பிறகு வாசிப்போம்.
ஸ்திரியோட முடிச்சிருக்கேன். பென்சிலை வேறு பக்கத்தில் வச்சிருக்கேன்.
சரி, என்னென்னு சொல், சிறுபிராயத்திலேயே வந்து நாங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியதையும் நல்ல வழிகாட்ட வேண்டியதையும் காட்ட வேண்டியது வந்து ஒரு தந்தையின் கடமை. அந்த வகையில் மோனிகா வந்து நான் என்னென்னு சொல்கிறது, சரியான தகுதியற்ற ஒரு ஆளாக மாற்ற வேணும் என்றதுதான் என்னுடைய ஒரு விருப்பம். பாருங்க, கொண்டு வைக்கிறா. என்ன மோனிகா? இது மட்டுமன்று இல்லை, மோனிகா வந்து ஒரு பெரிய ஒரு ஆளாக மாற்ற வேணும். அது மட்டுமன்று இல்லாமல் என்னுடைய நிறைய ஆசைகள் இருக்குது. குலசி பேர் நீ ஏன்னா படிப்பு ரீதியாக மோனிகாவை வந்து பெரிய ஒரு லெவலுக்கு கொண்டு போக வேணும்.
ஓ
கடவுளின் ஆசீர்வாதம் தான் முதலாக முக்கியம். என்ன மோனிகா?
ஓ
அண்டன் டீச்சர் விட்டு சொன்னால் உனக்கு எல்லாம் சொல்லி விடுறதெல்லாம் பாடமாக்கி கொண்டு வந்து செய்கிறா. கொஞ்சம் கணக்குகள் சொல்லி கொடுத்தா டக்குன்னு மறக்கிறா. அதுகளை கொஞ்சம் திருப்பி திருப்பி கொடுங்கோ. மற்றபடி ஓகே, அவ நிறைய முன்னேற்றமாக இருக்கிறா.
எனக்கு வளையத்துக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு தான் குறைய, செகண்ட் பார்ட்டுக்கு அறுபதுக்கு மேலே எடுத்தேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு, செகண்ட் பார்ட்டுக்கு அறுபத்தொம்பது.
சரி, எல்லாத்தையுமே வந்து கடவுள் மாற்றி கடவுள் நான் நேற்று போக்குலம் மரத்துன்னு சொல்லி கொண்டு போய் வர வசனம் மோனிகா கொண்டே ஒன்று தான். என்ன மோனிகா, என்ன சொல்லி கொண்டு வர நான்?
ஆம்,
மோனிகா கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டா, அப்படி ஆடி ஆடி கொண்டா.
படிக்கணும்.
சரி, இப்போ வந்து நல்லா நேற்றைய தினம் வந்து மெக்வேல செய்யல, அதபடியாக நான் நேற்று நான் அம்மாவோட சேர்ந்து நல்லா கதைச்சேன்னா அது உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். ஏதோ மெக்வேலை செய்யறபடியாக நான் வீடியோக்கு பின்னாடி வாய்ஸ் கொடுக்க போகிறேன். அதுபடியாக ஒரு பாட்டு நான் பாட போகிறேன், ஜேசப்பாண்ட பாட்டு. அது அக்காவோட சேர்ந்து நானும் பாட போகிறேன். சரி வாங்க பாடுவோம். என் கூடவே இரு ஓ இயேசுவே, நீ இல்லாம நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது,
என் கூடவே இரும்
ஓ இயேசுவே, நீ இல்லாம நான் வாழ முடியாது,
என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்வில் நீ வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையில் நீ ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையில் நீ வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையில் நீ ஜீவனானிரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எல்லாமே நீங்க தானப்பா.
எனக்கு
என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது,
என் பக்கத்திலே இரும்
ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது,
நீ இல்லாமல். சரி, நான் பாடின
இவ்வளோதான் பாட்டு.
இவ்வளோதான் பாட்டு. அது நான் பாடின பாட்டெல்லாம் நல்லா இருந்தால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க,
எப்படி இருந்தது இந்த பாட்டு.
ஓ பாட்டு சொல்லுங்க. வீடியோ நீங்கள் ஒழும்பினா என்னடா இதை பா பாட்டை கேளுங்க, நல்ல இனிமையாக இருக்கும்.
நாங்களும் விடிய காலம் ஒழும்பினா பாட்டு கேட்குறோம். நாங்கள்
நாங்கள் இன்னும் வேணுமென்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஜேசப்பான பாட்டு நாங்கள் த பாடி காட்டி சொல்லுவோம் உங்களுக்கு. சரி,
இன்றைக்கி வந்து சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்முடைய காலம் ஆறரைக்கு டியூஷன் போயிட்டு வந்துருவாங்க. அம்மா இல்லை, அம்மா அங்கே இருந்தால் ஒரு முக்கியமான அலுவலாக ஏழு மணிக்கே வீட்டை போயிட்டா. அவள் வர இனி பின்னேரமாக நினைக்கிறேன், ஒழுங்காக தெரியலை எத்தனை மணிக்கு வருவான்னு. அப்போ எங்களை இன்றைக்கி அப்பா தான் டியூஷன், என்ன டியூஷன்லேருந்து ஏற்றிட்டு இப்போது ரெண்டரைக்கு, எனக்கு ரெண்டரைக்கு, அவளுக்கு மோனிக்காவுக்கு ரெண்டு மணி டியூஷன். அதுக்கும் அப்பா தான் கொண்டு விடணும். அதுக்கு இப்போ வந்து மத்தியானம் சும்மா நாங்கள் சும்மா சா கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டுட்டு, சும்மா நார்மலாக செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இனி அப்பா தான் எங்களை கொண்டு விட போகிற டியூஷனுக்கும். இனி தான் போக போகிறோம்.
மோனிகா ஆயிட்டம்மா மோனிகா டியூஷனுக்கு?
ஓ வலிக்கிட்டு பேக்கெல்லாம் வலி கொண்டிக்கிறேன்.
ஆ மோனிகா பல்லு பிடிங்கிறதுன்னு என்ன மோனிகா?
இல்லை.
அப்போ சரி, அவளுக்கு டெவலப் பண்ண மோனிகா கிளம்பு போ. அப்போ வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன, ஏண்டா லேட் ஆகிட்டுது.
ம் சரி ஓகே.
மோனிகா அப்போ வீடியோ முடிச்சு விட.
ம் சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.
ம்.
இந்த வீடியோட கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.